ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி கோவில் இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் உள்ள ஒரு முக்கிய நகரமான மைசூரிலிருந்து சுமார் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி கோவில் இந்தியாவில் மட்டுமன்றி வெளிநாடுகளிலும் புகழ்பெற்றது. Chamundi அல்லது துர்கா என்பது சக்தியின் உக்கிரமான வடிவம். அவள் அரக்கர்களான சந்தா மற்றும் முண்டா மற்றும் மகிஷாசுரன் என்ற எருமைத்தலை அரக்கனை கொன்றவள். இவள் மைசூர் மகாராஜாக்களின் தெய்வம் மற்றும் மைசூருவின் தலைமை தெய்வம் ஆவாள். பல நூற்றாண்டுகளாக அவர்கள் சாமுண்டீஸ்வரி தேவி மீது மிகுந்த பக்தியுடன் உள்ளார்கள். ஸ்கந்தபுராணம் மற்றும் பிற பண்டைய நூல்கள் எட்டு மலைகளால் சூழப்பட்ட திருமுக சேத்ரா என்ற புனிதமான இடத்தை குறிப்பிடுகின்றன. மேற்கு பகுதியில் அமைந்துள்ள எட்டு மலைகளில் ஒன்றான Chamundi மலை முற்காலத்தில் மகாபலேஸ்வரா கோவிலில் வசிக்கும் சிவபெருமானின் நினைவாக இந்த மலை மகாபலாத்திரி என்று அடையாளம் காணப்பட்டது. மலையில் உள்ள மிகப்பெரிய பழமையான கோவிலாகும். சாமுண்டீஸ்வரி கோவில் ஒரு சக்தி பீடமாகும். ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. புராண காலத்தில் இப்பகுதி கிரௌஞ்சபுரி என்று அழைக்கப்பட்டதால் இது கிரௌஞ்சபிதா என்று அழைக்கப்படுகிறது. பார்வதி தேவியின் முடி இங்கு விழுந்ததாக கூறப்படுகிறது. இதன் தரிசன நேரம் என்று பார்க்கும் பொழுது காலை ஏழரை மணி முதல் மதியம் இரண்டு மணி வரையிலும் மற்றும் மாலை மூணரை மணி முதல் ஆறு மணி வரையிலும், பிறகு இரவு ஏழரை மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் தரிசன நேரம் ஆகும். தினமும் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரையிலும், மதியம் பன்னிரண்டு மணி முதல் மூணரை மணி வரையிலும், இரவு ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரையிலும் பக்தர்களுக்கு இலவச உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
கன்னம் பாரு அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா.